அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அருமையான வியாழக்கிழமை 8/8/2024 ஆடி மாதம் 23ஆம் நாள், குரோதி வருடம், நாக சதுர்த்தி அப்படிங்கிறது விஷயம். இன்னைக்கு சதுர்த்தி, விநாயகரை போய் வழிபட்டுட்டு வாங்க. நாக சதுர்த்தி, விநாயகர் வயிற்றுல பார்த்தீங்கன்னா பாம்பு போட்டு பின்னல் பண்ண மாதிரி இருக்கும். நாக சதுர்த்தி, கேதுவை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் விநாயகர். அதனால தான் எந்த காரியம் செய்தாலும் முதலில் பிள்ளையார் சொல்லி போடுகின்றோம், விநாயகரை வணங்குகிறோம். விநாயகர் வணக்கம், அதன் பிறகுதான் எல்லாமே. ஏன்னா மூல முதற் கடவுள் அல்லவா அவர். இதில் மூல முதற் நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி கேது. மூல முதற் கடவுள் விநாயகர். எல்லாமே விநாயகர் தான் தொடக்கம். பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்குங்கள், அதான் விஷயமே. சொல்லி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. சீர்காழியோட வாய்ஸில் அப்படி கேட்டோம்னா அப்படியே காலைல ஒரு ஃப்ரெஷ் எனர்ஜியாக இருக்கும். பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எல்லாற்றையும் தொடங்குகிறோம். மூல முதற் கடவுள் அவர்தான். அதனால் விநாயகர் கேதுவை கட்டுப்படுத்தக்கூடியவர். கேது எல்லாத்தையும் இறுக்கி பிடிப்பார். அந்த இறுக்கி பிடிக்கிற இடத்துல விநாயகர் வந்து நம்மளை காப்பாற்றுவார். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்து நிலம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுவோம். ஒரு அருமையான ஒரு சதுர்த்தி, அது நாக சதுர்த்தி. வியாழக்கிழமை குருநாள். குரு அருள் பெறுங்கள். குரு அமைப்பில் இருப்பவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள். ஒரு அருமையான ஒரு விஷயம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதே போல் பிரளயகாலேஸ்வரர் பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். வாங்க எல்லாரும் பிரளயகாலேஸ்வரை வணங்கிவிட்டு, திருவட்டதுறை தீர்த்தபுரீஸ்வரரை வணங்கிவிட்டு, குளஞ்சியப்பரை வணங்கிவிட்டு, அப்படியே நம்ம விருதாச்சலம் விருதபுரீஸ்வரரை வணங்கிவிட்டு நம்ம அப்படியே ஒரு ஆன்மீக பயணம் மாதத்தில் ஒரு நாள் போக இருக்கிறோம். இந்த ஆன்மீக பயணமானது வாழ்க்கையில் நமக்கு நிம்மதியை கொடுக்குது, அதுதான் விஷயம். ஏன்னா நான் சமீபத்தில் ஒரு கதை ஒன்று படித்தேன், அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு கடவுள் மறுப்பு அன்பர் ஒருத்தர் மேடம் மேலே நின்று கடவுளை பற்றி ரொம்ப தாரைக்குறைவாக ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறார். நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன், எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவர் பாட்டு கடவுளை பற்றி பேசிக்கிட்டே இருக்கார். கடவுள் இல்லை, கடவுளால் இங்கே ஒன்றும் நடக்காது, கடவுளுக்கு ரூபம் இல்லை, என்னை கடவுள் நேரில் வந்தார், யார் பார்த்தா, கடவுள் எப்படி பேசுவார்னு தெரியுமா, அவருக்கு தமிழ் மட்டும்தான் தெரியுமா, இங்கிலீஷ் தெரியாதா, ஹிந்தி தெரியாதா அப்படின்னு அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கார். கடவுளை பற்றி அவர் என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கார். ஒரு காலத்தில் தந்தை பெரியார் பேசிக்கிட்டு இருந்தார் பாருங்க, அந்த மாதிரி அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறார். ஒரு அன்பர் ஒருத்தர் ஒன்றுமே பேசல, அவர் பாட்டு நேராக மேடைக்கு போனார். ஒரு கையில் ஒரு பழம் ஒன்று வச்சுருந்தார், ஆரஞ்சு பழம்னு நினைக்கிறேன். அப்படியே உரிச்சார், ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு கம்முன்னு நின்றுட்டு இருந்தார். இவர் கேட்குறாரு, ஏப்பா என்னப்பா பிரச்சனை உனக்கு, இங்கே வந்த பழத்தை உரிச்ச சாப்பிட்ட என்னப்பா அப்படின்னு. இல்லை, நான் இப்போ சாப்பிட்ட பழம் இனிப்பா புளிப்பா கசப்பா கொஞ்சம் சொல்லுங்க இல்லையா அப்படிங்கிறார். நீ சாப்பிட்ட பழம் இனிப்பா புளிப்பா கசப்பான்னு எனக்கு எப்படியா தெரியும் அப்படின்னு இந்த கடவுள் மறுப்பு அன்பாளர் கேட்கிறார். அதுக்கு அவர் சொன்ன பதில், கடவுளை எனக்கு தெரியும், அவர் இனிப்பா புளிப்பா தோற்பா ஓர்ப்பா அப்படின்னு அவர் எனக்கு தெரியும். ஒரு முறை கூட கடவுளோடு ஒட்டி உறவாடாத உமக்கு எப்படி கடவுளை பற்றி தெரியும் அப்படின்னு கேள்வி கேட்டு அந்த கதை முடியும். இதை யோசிச்சு பார்த்தா உண்மையிலே நியாயம்தான். யார் கடவுளை நோக்கி பயணிக்கிறார்களோ அவர்களை நோக்கி இறைவன் பயணிக்கிறான். அதான் விஷயமே. கடவுள் பயங்கரமாக ஸ்கெட்ச் போடுவார். நம்ம போடுற ஸ்கெட்செல்லாம் ஒரு டுபாக்கூர் ஸ்கெட்சு, கடவுள் போடுற ஸ்கெட்சு தான் ஒரிஜினல் ஸ்கெட்சு. அவர் அப்படியே அழகாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும், இந்த பில்லா படத்தில் ஒரு டயலாக் வரும் பாருங்க, என் வாழ்க்கையில் எல்லாமே நான் செதுக்கினதுன்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு நொடியும் கடவுள் நமக்காக செதுக்குகிறார். அதான் விஷயமே. அதனால் கடவுளுங்கிறது மிகப்பெரிய சக்தி. அந்த சக்தியை பிடியுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, வியாழக்கிழமை எப்படி இருக்கிறது திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக பூனை தினம் இரவு 11:47 வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. இரவு 11:35 வரைக்கும் உத்திரம், அதன் பின்பு அஸ்தம் நட்சத்திரம். பிற்பகல் 12:32 வரைக்கும் சிவம். சிவம் நாமயத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதன் பின்பு சித்தம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. காலை 10:49 வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு இரவு 11:47 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். பிரபல எழுத்தாளர் சோ தர்மன் அவர்களுடைய பிறந்த தினம். அன்பர்களே, வியாழக்கிழமை குரு ஓரையில் குருதட்சிணாமூர்த்தியை வணங்குங்க, வாழ்க்கை மாறும். ஒரு முறையாவது செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் அந்த பழம் இனிப்பா புளிப்பா என உங்களுக்கு தெரியும். செய்து பார்க்காமலேயே நாம் பல விஷயங்களை கடந்து விடுகிறோம். வாழ்க்கையில் சில விஷயங்களெல்லாம் செஞ்சு பாருங்க, அதன் பிறகுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, பிரளயகாலேஸ்வரர் அழகிய காதலி உடனமர் சுடர் கொழுந்துநாதர் ஆலயத்தில் நாம் ஒன்றாக ஒரே குடும்பமாக சந்திப்போம். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை.
காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில், 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். வியாழக்கிழமை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். மிகவும் மகிழ்ச்சி. வாங்க வெள்ளிக்கிழமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.